மருத்துவத்துறையில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் வகையில் தேசிய அளவிலான சிறப்பு கருத்தரங்கம் சென்னை போரூரில் நடைபெற்றது. சென்னை போரூரில் உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் மருத்துவ ஆசிரியர்களுக்கான இரண்டு நாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. தேசிய அளவில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கிற்கு ஸ்ரீ ராமச்சந்திரா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் வெங்கடாச்சலம் தலைமை வகித்தார். இதில் அமெரிக்கா, இங்கிலாந்து, சிங்கப்பூர் உட்பட எட்டு நாடுகள் மற்றும் பல்வேறு மருத்துவ கல்லூரிகளைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், முதல்வர்கள் கலந்து கொண்டனர். நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சை செய்து கற்கும் திறனும், நோயாளிகள் இல்லாமலேயே சிமுலேஷன்ஸ் தொழில்நுட்பம் மூலம் அறுவை சிகிச்சை செய்து மாணவர்கள் திறனை வளர்க்கும் புதிய பயிற்சியும் பிரத்யேகமாக அவர்களுக்கு அறிமுகம் செய்யப்பட்டது. அதேபோல் விஷுவல் ரியாலிட்டி மூலம் சிகிச்சை பயிற்சி அளிப்பது, செயற்கை நுண்ணறிவு ரோபோக்கள் மூலம் பயிற்சி அளிப்பது என பல்வேறு கற்கும் முறைகள் அறிமுகம் செய்யப்பட்டது.
நம்ம கான்ஃபரன்ஸ் நடத்தலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு டைம் இந்தியாவில் நாங்கள் நடத்துகிறோம். பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ஃபேக்கல்ட்டி அக்ராஸ் இந்தியா வந்திருக்காங்க. எட்டு பேர் அப்ராட்லேருந்து வந்திருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து அஞ்சு பேர், நார்லியா யூனிவர்சிட்டி யூஎஸ்லேருந்து மூணு பேர், எட்டு பேர் வந்திருக்காங்க. அது இல்லாமல் டீச்சர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஹல் யூனிவர்சிட்டிலேருந்து வந்திருக்காங்க ஃபேக்கல்ட்டி பூர்வான்னு. அவங்க வந்து சிமுலேஷனில் the authority across the globe, Indian but settled in Hull University, அவங்க வந்திருக்காங்க ப்ரொஃபஸர் பூர்வான்னு. அது இல்லாமல் மலேசியாலேருந்து வந்திருக்காங்க. ஸோ நிறைய ஸ்பீக்கர்ஸ் வந்திருக்காங்க. இது என்னென்னா ஒர்க் ஷாப், அஞ்சு ஒர்க் ஷாப் நடத்தணும். அஞ்சு ஒர்க் ஷாப்ல என்னென்னா நாங்கள்லாம் டீச்சர்ஸ், மெடிக்கல் எஜுகேஷன் டீச்சர்ஸ், மற்றதுக்கெல்லாம் டீச்சர்ஸ் ட்ரைனிங் அதெல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு அது மாதிரிலாம் கிடையாது. ஸோ நாங்கள் நல்லா கற்றுக்கிட்டு மெடிக்கல் எஜுகேஷனை எப்படி நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லித்தர முடியும் அதுங்கிறத ராமச்சந்திரா டேக்கன் ஸ்டெப்ஸ். இருபது வருஷத்துக்கு முன்னாடியே ஹார்வர்ட் கூட சேர்ந்து, ஹார்வர்ட் கூட இருந்து அப்புறம் நாங்களே இப்போ தனியாக வந்துட்டு இப்போ என்எம்சி எங்களை சப்போர்ட் பண்ணுது. ஸோ என்எம்சியை வச்சுக்கிட்டு, நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் வச்சுக்கிட்டு நாங்கள் நிறைய வாத்தியாருங்களுக்கு we are teaching them.